வணக்கம், நான் தேவா. காட்சிப்படுத்தி பாருங்கள், அது உங்கள் முன் தோன்றும். இது ரகசியம் படத்துல வரக்கூடிய ஒரு வாக்கியம். இது நிதர்சனமான உண்மையும் கூட. ஆனா எனக்கு மட்டும் நான் காட்சிப்படுத்துற நிறைய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, ஆனா ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. ஏன்? இந்த கேள்வி உங்க மனசுல இருந்தா இந்த காணொளி உங்களுக்காகத்தான். இப்ப நாம பார்க்க போற இந்த 3 விஷயங்களை நீங்க செய்றீங்கன்னா, இதை சரி செஞ்சுக்கிறதன் மூலமா உங்களோட காட்சிகளை நீங்க நிஜமாக்க முடியும். முதல் விஷயம், உங்க மனசுல உங்க இலக்கு இன்னும் பெருசா தெரியுதா? இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கா? அப்போனா நீங்க இன்னும் உங்களுடைய இலக்கை முழுமையா உங்க மனசுக்குள்ள உருவாக்கலை அப்படின்னு அர்த்தம். அது அவசர அவசரமா உருவாக்க முயற்சி செய்றீங்கன்னு அர்த்தம். அதாவது உங்க காட்சிகள் ஒரு அனுபவமா உங்களுக்குள்ள நிகழலை. அப்ப நாம எப்படி காட்சிப்படுத்தணும்? நிதானமா செய்யணும். ஏன்னா நாம நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதுல அவசரமோ பரபரப்போ இருக்கக்கூடாது. நின்று நிதானமா ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து பார்த்து ரசிச்சு உருவாக்கணும். அப்படி நாம உருவாக்கும் போது நமக்குள்ள ஏற்படுற அந்த சந்தோஷம், அது சார்ந்த அனுபவம் நம்மளால மறக்க முடியாத ஒரு நினைவா உருவாகும். இது ஒரு நாள்ல நடக்க வாய்ப்பில்லை. நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய இது உண்மையான அனுபவமா இல்லை காட்சிப்படுத்தி பார்த்ததா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அது உருவாகி இருக்கும். அது எப்பவும் நினைச்சு பார்த்தா கூட சந்தோஷத்தை தரும். உதாரணத்துக்கு, நீங்க 2 நாள் முன்னாடி ஏடிஎம்ல போய் ஒரு 10,000 எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இது உண்மையான நிகழ்வு. இதே நிகழ்வை உங்க மனசுக்குள்ள ஒரு காட்சியா உருவாக்கும் போது அது ஒரு முழுமையான அனுபவமா நிகழ்ந்திருந்தா, நீங்க திரும்ப திரும்ப செஞ்சு அது ஒரு முழுமையான அனுபவமா நிகழ்ந்திருந்தா, இந்த 2 காட்சியை நீங்க நினைவுபடுத்தி பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க சுலபம்னு நினைக்கிற விஷயங்களை ரொம்ப சீக்கிரமா உங்க மனசுக்குள்ள உருவாக்கிட முடியும். ஆனா நீங்க பெருசுன்னு நினைக்கிறத, முடியாதுன்னு நினைக்கிறதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அனுபவமா மாற நிச்சயமா ஒரு நீண்ட காலம் தேவைப்படும். இது எத்தனை நாள்ல உருவாகும், எத்தனை முறை செஞ்சா உருவாகுங்கிறதெல்லாம் நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அது முழுமையா உருவாகிற வரைக்கும் நாம பொறுமையோட செய்யணும். இந்த பொறுமை நமக்கு வேணும்னா நாம நம்ம வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோங்கிற தெளிவு நம்ம மனசுல எப்பவும் இருக்கணும். சரி, உருவாக்கிட்டோம் அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க உங்க மனசுல உருவாக்குற ஒரு விஷயம் திரும்ப திரும்ப பார்க்கப்படுறதுனால, பெருசா தெரிஞ்சது சாதாரணமான ஒரு விஷயமா மாறும். அது சார்ந்த பயம், சந்தேகம், பரபரப்பு, அது அடைஞ்சே தீரணுங்கிற ஏக்கம், இது எல்லாமே குறையும். உங்க இலக்கு சார்ந்து ஒரு நிம்மதியும் நம்பிக்கையும் உங்களுக்குள்ள உருவாகும். இதுதான் அறிகுறி. இந்த நிலையில அடையிற வரைக்கும் தொடர்ந்து நீங்க காட்சிப்படுத்தி ஆகணும். ரெண்டாவது விஷயம், செயல் செய்ய தயங்குறது. நம்ம மனசுக்குள்ள நமக்கு தேவையான விஷயங்களை உருவாக்கிட்டதுனால அதை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டுதல்கள் உங்களுக்குள்ள உள்ளுணர்வா வரலாம், இல்ல சூழல்கள் மூலமாகவும் அது உருவாகலாம். அப்படி ஒரு நிலையில நாம இதை செய்யலாமா, நம்மளால இது முடியுமா, இது சரிதானா, இதை செய்யறதுக்கு நாம ரொம்ப கஷ்டமான வேலைகளை செய்ய வேண்டி இருக்குமா, இவங்க கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்கறதா செய்யறதா, இப்படி பல விஷயங்களை கடந்த காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல் செய்ய தயங்குறது. இந்த தயக்கம்தான் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குது. நாம தயங்கி நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சூழல்கள் தொடர்ந்து நிறைய மாற்றங்களை உருவாக்கிடும். செயல் செய்ய தூண்டப்பட்டப்போ இருந்த அதே சூழல் நாம தயங்கி தயங்கி செயல் செய்ய தயாராகும் போது இருக்கிறதில்ல. இதனாலேயே நாம் அந்த செயலை செஞ்சா கூட நமக்கு முழுமையான பலனை அடைய முடியாம போகலாம். இயற்கை உங்களை செயல் செய்ய தூண்டும் போது நீங்க அதை அவசியம் செய்யணும். அப்பதான் நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை நீங்க அடைய முடியும். தோத்தா கூட ஜெயிச்சிடலாம், ஆனா தோல்வி பத்தின பயத்தை ஜெயிக்கிறது தான் உண்மையிலே கஷ்டம். ஆனா அதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்கு. தோற்க தயாராயிடுங்க. தோத்துருவோங்கிறதான பயம், பரவாயில்ல நான் தோத்துடுறேன், இந்த எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. தோல்வி பத்தின பயத்தை தூக்கி போட்டுட்டு இறங்கி செயல் செய்யுங்க. பேராற்றல் நிச்சயமா உங்க கூட இருக்கும். மூணாவது விஷயம், உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. இங்க எதுவுமே உடனே நடக்காது. நாம நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கே ஒரு கால அளவு தேவைப்படும் போது அது நிஜத்துல உருவாகிறதுக்கு நிச்சயமா ஒரு கால அளவு தேவைப்படும். அந்த காலத்தை நாம இயற்கைக்கு கொடுத்தாகணும். அதோட அதை உருவாக்குறதுல நம்முடைய பங்கு ஒன்றும் பெருசா இருக்க போறதில்லை. இதை செய்யன்னு இயற்கை நமக்கு வழிகாட்டும் போது மட்டும் அந்த செயல்களை செஞ்சுட்டு நாம நிம்மதியா இருக்கலாம். மற்ற எல்லா விஷயங்களையும் இயற்கை தான் பார்த்துக்க போகுது. நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களை கையில எடுத்துக்கிட்டு அதுவும் நாம நினைச்ச மாதிரியே நடக்கணும்னு தேவையில்லாத எதிர்மறை உணர்வுக்குள்ள நாம சிக்கிடக்கூடாது. நாம சும்மா இருந்தாலே அது நல்லபடியா நடக்கும். ஆனா நல்லபடியா நடக்க வைக்கணும்னு சொல்லி நாம ஃபோர்ஸ் பண்றதுனாலேயே நிறைய விஷயங்கள் நமக்கு தடையா அமைஞ்சிரும்.
நமக்கு நாமளே ஒரு தடையா இல்லாம நாம் அதை முழுசா அனுமதிச்சா மட்டும் போதும். இப்போ 10 நாள் உட்கார்ந்து ஒரு விஷயத்த மனசார உருவாக்குறோம். ஆனா அடுத்த நாளே இல்லை அடுத்த வாரமே இல்லை அடுத்த மாசமே அது நடக்கிறதுக்கான சாத்தியம், அதற்கான அறிகுறி வேணும்னு எதிர்பார்க்கிறது நமக்குள்ள ஒரு தேவையில்லாத மன அழுத்தத்தை உருவாக்கும். இப்போ உதாரணத்துக்கு 20,000 சம்பளம் வாங்குறவங்க 1,00,000 சம்பளம் வாங்கணும்னு மனசுல காட்சிப்படுத்துறாங்க. அது ஒரு மாசத்துலேயோ 2 மாசத்துலேயோ நடக்கணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமா தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் உருவாகும். நாம அனுமதிச்சா கண்டிப்பா அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை நாமளா எதிர்பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளறியாம நமக்குள்ள ஒரு அவநம்பிக்கை உருவாயிடும். நம்ம வேலை உருவாக்குறது மட்டும்தான். எந்த அளவுக்கு நீங்க இலகுவா இருக்கீங்களோ, அந்த இலக்கு சார்ந்த விஷயங்களை இலகுவா எடுத்துக்கிறீங்களோ, அதை பத்தி பெருசா யோசிக்காம அன்றாட வேலைகளை சந்தோஷமா செஞ்சுக்கிட்டு நன்றி உணர்வோட ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்கன்னா நீங்க மனசுல பார்த்தது நிச்சயமா உங்க கண் முன்னாடி உருவாகும். இதை நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அது நடந்தே தீரும். ஆனா நம்புறேன்னு சொல்லி எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எனக்கு நடக்குமா, இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி நாமளே அதுக்கு தடையா இருக்கக்கூடாது. நல்லது நிச்சயமா நடக்கும், அனுமதிங்க. இதுவரை நடக்கலைன்னா இனிமே நடக்காதுன்னு அர்த்தம் இல்லை. நல்லது நிச்சயமா நடக்கும். இந்த 3 விஷயங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துவீங்கன்னா உங்க காட்சிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமா நிஜமாகும். நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.